வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு. மீட்பு அதிகாரிகள், டெலிமார்க்கெட்டிங், சேலரி 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டை பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க அப்பார்ட்மெண்ட்டு. இது வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. ரோடு விட்ட பாருங்கள், நல்லா அகலமாக இருக்குது. ஒரு கார் இங்கே நின்று இருந்தாலும் இங்கே இன்னொரு கார் போயிட்டு வர்ற அளவுக்கு நல்லா இருக்குது. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது, நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த ஏரியாவை சுற்றி பாருங்கள். ஏரியா எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. நல்ல நல்ல டெவலப்டு ஏரியாஸ். இன்னும் சொல்லப்போனால் நல்ல டெவலப்பிங் ஏரியாஸ்ன்னு கூட நீங்கள் சொல்லலாம். கார் பார்க்கிங் உள்ளே இருக்குது. கட்டப்பட்ட பகுதி, நான் கட்டப்பட்ட பகுதி எனக்கு சரியாக சொல்லலை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அதுக்குள்ளே நான் ஃபோன் பண்ணி விசாரித்து வச்சுருக்கேன். நான் அப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். 303 சதுரடி வந்து யூடிஎஸ்ஸு, அடுக்குமாடி எண் வந்து G1, தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோரு, நந்திவரம், கூடுவாஞ்சேரி, சென்னை. 7 தேதி 26 மார்ச் 2025 காலை 11:30லேருந்து 12:30 வரைக்கும். அதாவது பில்டப் ஏரியா. நான் வந்து வங்கியில் ஃபோன் பண்ணி விசாரிக்கேன். நீங்கள் எனக்கு ஃபோன் செய்யும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். 303 சதுரடி யூடிஎஸ்ஸு, பிளாட் எண் வந்து G1, ground floor, Nandivaram, Guduvanchery, Chennai. 7 தேதி 26 மார்ச் 2025.
நேரம் காலை 11:30லேருந்து 12:30 வரைக்கும். நேரம் காலை 11:30லேருந்து 12:30 வரைக்கும் இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. அதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணித்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் போடுற புது புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான கேள்வியில் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் கூட இலவச ஆலோசனை பெறலாம். இதுக்காக அந்த நேரத்தில் நம்ம சேனலை தேடிட்டு அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். முன்னமே சொன்ன மாதிரி லைக் பண்ணால் மட்டும்தான் புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும் கூகுள்லேருந்து. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதுலேருந்து உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து பாருங்கள். பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.